கௌரவ சபாநாயகர் அவர்களே, நான் கேள்வியை கேட்கின்றேன். கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சர் கௌரவ சுனில் ஹந்துன்னெத்தி அவர்களை கேட்பதற்காக, இலங்கையில் ஆரம்பிக்கப்பட்ட கைத்தொழில் துறைகளில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள வாழைச்சேனை காகித தொழிற்சாலை 1960களில் பல நூற்றுக்கணக்கானவர்களுக்கு வேலைவாய்ப்பை வழங்கிய பெருநிறுவனமாகும். இலங்கையில் நடைபெற்ற உள்நாட்டு யுத்தத்தை காரணமாக கொண்டு இத்தொழிற்சாலை கடந்த 30 ஆண்டுகளுக்கு மேலாக மூடப்பட்டே உள்ளது. கிழக்கு மாகாணத்தின் மிகப்பெரிய வேலை வழங்கும் நிறுவனமாக இருந்த இத்தொழிற்சாலை மீள இயங்குமானால் பல இளைஞர் யுவதிகளுக்கு வேலைவாய்ப்பை வழங்க முடியும். என்னுடைய கேள்வி ஒன்று, இத்தொழிற்சாலை அமைந்துள்ள நிலப்பரப்பு எத்தனை ஏக்கர் விஸ்தீரணமுடையது? இரண்டாவது, என்ன காரணத்திற்காக இத்தொழிற்சாலை மீள ஆரம்பிக்கப்படாமல் உள்ளது? மூன்றாவது, காகித தொழிற்சாலையை மீள இயக்க முடியாதெனின் அவ்விடத்தில் உருவாக்கப்படக்கூடிய புதிய தொழில்துறை பற்றி ஆராயப்பட்டுள்ளதா? நான்காவது, அத்தகைய தொழில்துறையை ஆரம்பிப்பதற்கான கருத்திட்டங்கள் எவையேனும் தற்போது அரசின் கைவசம் உள்ளனவா? ஐந்தாவது, தொழிற்சாலையை இயக்குவதற்கு ஏற்கனவே முன்னெடுக்கப்பட்ட முயற்சிகளும் அவை வெற்றி பெறாமைக்கான காரணங்களையும் கௌரவ அமைச்சர் தெளிவுபடுத்துவாரா?